சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பனின் 48 நாள் வழிமுறையில் மற்றும் விரத பயணத்தில் பக்தர்களே, ஐயப்ப பயணத்தில் ஒவ்வொரு அடியும் ஒரு ஆன்மீக ஒளி. அந்த ஒளியில் பிரகாசிக்கும் மிகப்பெரிய ரகசியம்தான் சபரிமலையின் அற்புதமான 18 படிகள். இந்த 18 படிகளை பொதுவாக 18 பதி என்று சொல்வோம். ஆனால் உண்மையில் இவை ஒரு பக்தனின் முழு வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் ஆன்மீக படிக்கட்டுகள். முதல் 6 படிகள் ஷட்ரிபு எனப்படும் மனிதனின் உள்ளார்ந்த அறுவகை பலவீனங்களை குறிக்கின்றன. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம். ஒரு பக்தன் விரதத்தில் இருப்பதன் காரணமே இந்த 6 குணங்களையும் அடக்கி கட்டுப்படுத்தி உள்ளே இருக்கும் ஒளியை மீண்டும் வெளிக்கொணர்வது. அதனால்தான் இந்த 6 படிகள் ஒரு மனிதனின் முதல் வெற்றி. அடுத்த 5 படிகள் பஞ்சபூதங்களின் ரகசியம். நிலத்தில் இருந்து பிறந்தோம், நீரில் வளர்ந்தோம், தீயின் ஆற்றலில் வாழ்கிறோம், காற்றில் மூச்சு விடுகிறோம், ஆகாயத்தில் கரைகிறோம். பக்தனே, நீ சொந்தம் என்று நினைப்பது உன் உடல் கூட இந்த 5 பூதங்களின் சேர்க்கை என்றே ஐயப்பன் உணர்த்துகிறார். அதனால்தான் இந்த 5 படிகள் எளிமையாக வாழ கற்றுக் கொடுக்கின்றன. மீதமுள்ள 8 படிகள் மிக ஆழமான அஷ்டசித்திகளை குறிக்கின்றன. அனிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிரதித்த, ஈஷித்த, வசித்தியம், மகிமா. இவை மனிதன் அடைய வேண்டிய கடவுளுக்கு சமமான உள்ளார்ந்த சக்திகள். ஆனால் இந்த சக்திகளை பெறுவது பின்னடைவு அல்ல, அறிவு பெறும் பாதை. பக்தர்கள் 18 படிகளை ஏறும் ஒவ்வொரு நொடிக்கும் ஒரு உண்மை மட்டும் மனதில் நிற்கிறது: நான் வெறும் பயணி, ஐயப்பனின் கருணைதான் என்னை நகர்த்தும் சக்தி. ஒவ்வொரு படியிலும் பாவங்களை கழுவும் உணர்வு, மனதில் தேங்கிய துயரங்கள் கரையும் நொடிகள். சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற எழுத்தெழுத்துக்கும் அர்த்தம் கிடைக்கும். இந்த 18 படிகளின் ஆன்மீக பயணம் ஒரு பக்தனின் உள்ளத்தை தெய்வீகமாக மாற்றும் புனித அனுபவம். இதுவே 18 படிகளின் ரகசியத்தின் முதல் பகுதி. இன்னும் ஆழ.